ஹாய், நல்லா இருக்கியாடி?
ஆ நல்லா இருக்குமா?
சாப்பிட்டியா?
ஆ உங்களை தேடி வரேன்.
வருவது காலத்தாமதம். அப்படியா?
ஆமா அம்மா, சேர்ந்து விட்டோம்,
ஏண்டி இருவருமாக நம்மோடு கபடியே காவல்காரன் இதுவரை வரவில்லை.
காணவில்லை.
அடுத்து பார்ப்போமா?
ஆகட்டும்.
ஏண்டா
ஏய் டோலாக்கு டாக்கு பத்தி டோலு மையா டோலு
டோலுமையா டோலி டோலாக்கு மிஞ்சிட்டாரண்டி கனகங்கம்மா இடுப்பு சுத்தி மச்சம் பாரடி.
அவனேதான். டோலாக்கு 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 டோலு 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 டோலு. சொல்தாலும் போனா டைட் அடிச்சுக்குவான்.
அதுதான் உனக்கு கண்ணு ஆபரேஷன் பண்ணணும்.
யார் சங்கி கலா மாலா ஒரு வாட்ட சோலா
என்னையா
ஒரு வாட்ட சோலா நாம ஆட்டோவிலே போலாம். வாங்கடி தோலுங்கள யாரு?
யார் அவ? யாருடா கேட்கிற டோலு? யாரடா கேட்கிற டோலுன்னு?
நான் உங்களுக்கு போய் கேப்பனா?
வேற யாரு கேட்டேன்?
எங்க அத்தை பொண்ணு அவளை நினைச்சு சும்மா பாடிக்கிட்டே வந்தேன்.
அப்படியா?
ஆமா,
வருவது என்ன காலத்தாமதம்?
வந்த உடனே போட்டாங்க தலவாழை கிளை, அதுல படைச்சாங்க முப்பலா சுளை, அத உண்டது ஒரே கலை.
ஏழை கொலை தலை
பின்னால திருப்பால் ஏர்ல அடிச்சுங்குது அலை,
அலை
அல
அது பக்கத்துல பெரிய மலை.
எங்க இங்கயாடா?
இங்க இல்ல ஏர்ல அடிச்சுங்குது அலை, அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு அடியில் தான் வச்சுக்கிறான் சாராய ஒலை.
வேற எங்க? அலை மலை எங்கதான் வைக்கிறானா?
என்னடா டேய்?
இங்க இல்ல
ஆ
வேற எங்க சொல்லு.
மலைக்கு அடியில கேட்டா சொல்ற பாக்கெட் ஐம்பது ரூபாய் விலை,
வேற
வேலை.
கடற்கறான் விட்டு தொலை.
நீ ஏண்டா காலத்தாமதம் ஏதோ ஏதோ கட்டி கதையில கொட்டி அளந்துட்டு நீ வந்துட்டு நம்மோடுக்கு விடிய சுனாமி எங்கடா போயிட்டா?
சரி விடுமா. ஆமா
நேத்து ராத்திரி அம்மா சுத்தமா செடி சும்மா ஏராளமா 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 ஏராளமா.
அடி போடி அஞ்ச காத்தீங்களா?
ஏண்டி உன்னை ஒரே சொருபா சொருபனா தாண்டி அடங்க பாரு.
ஏமா எப்பமா சொல்லு பாருங்க,
என்ன பொழுது வெடிட்டு சொருவிடுறேன்.
நான் வெடிகாலமா சொருறேன். மேல ஒரே சொருதான்.
உம்மள ஆள் ஏமாந்தா சொல்லுடா.
ஏய் மேல ஒரே சொருதான்.
அடை அடையா தோமா, அடையா தோமா, உம்மள ஆள் ஏமாந்தா சொல்லுற.
பிச்சு விடுவேன். ஏய் என்னடியா
தொடர்பு விளையாடுவியா தோமா?
பிச்சு புடுவ பிச்சு.
அடையா தோமா, என்னடா பையா டேய்,
ஏய் சும்மாருடி.
ஓஹோ
என்னடா தோமா தேவடியா?
ஏய்
ஏய்
ஓ
என்ன போய் தேவையா?
என்னடியா
ஏய் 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 துணியை தூக்காதடி.
அடையா,
அசிங்கமா
நீ துணியை தூக்குற ரகு மாமா குடிஞ்சு குடிஞ்சு பாக்குறாரு.
எங்க மாமா ரகு மாமா என்னை வச்சுங்கிறாரு, கீழே குஞ்சு பாரு.
ஆ
அவரு குஞ்சு அவர் பாக்குறாரு, அவரு குனிஞ்சு அவரு பாக்குறாரு.
டேய் யாவா கம்முடியா தொடப்பாட்டா தோமா.
என்னடியா
ஓ
என்னடி ஆச்சு?
என்னடி ஆச்சு?
என்னடி சனி வந்து மாநாட்டை பாக்குற?
எனக்கு வரலான்னு பாக்குறேன்.
எங்க மாமா ரகு மாமா, எங்க மாமா ரகு மாமா என்ன அப்படியே
ஆ
அவன் அவன் திறக்கிறாரு வாய.
மாமா ரகு மாமா I love you. மாமா மடுவுல போலாம் வரியா?
ஏய் ஆத்துல போயிடு.
ஏறுக்குள்ள பாக்க இடம் நல்லா இருக்குது.
ஆத்துக்க தடி என் சக்காத்தியா?
இந்த போட்டு வச்சிரா. ஓ ஊ ஓ ஊ.
எங்க ஊர்ல நெடுமுள்ள மடு, இங்க வந்து ஆறு என் சக்காத்தியா அடி உங்க அம்மா லோப்புறியா?
ஆ ஏய் யாரு பார்த்து அடியா தாக்களத்தி என்ன பார்த்த லோப்பறன்ற நான் எப்படியா பட்ட போயாண்டி ஒருவனுக்கு ஒருத்தே வாங்குறவன் நான்.
என்ன சனி வந்து மாறு மாதிரி ஓடிடுறாரு. நீயா
ஆமா.
ஒருத்தனுக்கு ஒரு வச்சா ஒரு நாளைக்கு வாங்குறான்.
உன்னை போல காஞ்சி போன தேவடியா யாருங்க அடி போனா?
ஏய் என்ன அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏமா
ஆ
என்னடி
உயலார கொட்டா உள்ள தள்ளி நல்லா கும்பிடணும்.
தள்ளி
குமுறு
குமரி கூடிய மாதிரி எடுத்து போய் கொட்டு வந்துடு எங்களை.
ஆ இல்லையம்மா, உங்கள் அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறேன்.
என்ன வருவது ரெடி கால தாமதம்?
எங்க தாத்தாக்கு உடும்பு சரியில்லை, உடும்பு உடும்பு.
அப்படியா?
ஆ ஆ பத்து லிட்டர் பால் வாங்கியாந்து
என்னடி என்னடி செய்த? வாங்கி வந்து
வாங்கியாந்து
அது ஒரு லிட்டரா நல்லா சுண்ண காய வச்சு
காய வச்சு
காய வச்சு
உரல்ல கொட்டி நல்லா ருப்பி.
தூமை என்ன தான் பண்றது இல்ல.
என்னடியா
தூமா பாலாடா வரல பத்து ருப்பாங்க.
என்னடியா ஏண்டியா உரல உள்ள விட்டுட்டு அப்படியே ருப்பி எடுக்க மாட்டாங்க.
உன்னை ஒரு நாள் ருட்டு பண்ணாயா தூமா
உன்னை ஒரு நாள் ருப்பி ரகுமா மேல தள்ளி விட்டுறான்.
எங்கிற சொல்லுவா ரகு மாமா.
நேராகிறாரு பாரு.
அதானே நேரா தாங்கிறாரு.
ராமங்கிறாரு.
ஏமா எங்க எங்க தாத்தா எங்க தாத்தா வாய் தர சொன்ன எப்படியோ
என்னடி எப்படி இருந்தாரு?
ஒரு அகலம் திறக்கிறாரு.
அகாண்ட காவேரி எங்க இருக்குதுன்னா அங்க தனியமா இருக்குது.
கொஞ்சமான அகலங்குதா பாரு.
என்னம்மா வாயில விடுறீங்க?
ஏய் வாய காட்ட உங்க ரகுமா அம்மா வாயில தான் விடுவாரு.
மூக்கு காட்டினா ரகுமாமா மூக்கு உள்ள விடுவாரு.
டேய் டேய் ஆபாஷ் புத்து நாய் டேய் கைமத்தியா தொட போதா போமா.
காது காட்டினா காது உள்ள விடுவாரு. ஏய் விரல சொல்றீங்கயா, விரல விரல சொல்றேன், விரல விடுவார்.
ஓ என்னடா பையா, என் மான மூகளை பூரா விட்டு ஆடி விடணும்.
என்னது விடுவா?
மூகளை பூரா விட்டு ஆடி விடுவாங்க. ஆறாயா தோமா, டேய் பூரா
ஏய் சும்மாருடி.
சைடு அடித்தான்.
ஆறாயா தோமா. ஓ ஏமா எங்க தாத்தா வாயில பால் ஊத்துறதுக்கு ரொம்ப காலம் தாமதம் ஆகி போச்சு.
என்னடி
ஏமா ஆ ஆ
அடியாடி அவமான அவரி ஒரு பெண்களாக இருந்தால் அச்சம் ஞானம் மடம் பயர்ப்பு நான்கு குணங்கள் இருக்கணும்.
ஆ
ஏதாச்சும் உனக்கு இருக்குதா?
இருக்குது ஏன் ஜக்காச்சிங்களோ ஜவுடியா சொப்புல மாதிரி ஜவுடியா இது வார பெரிய
என்னது
ஏன் நின்னடியா சொன்னது?
அப்படியே தண்ணி காமிச்சுக்கிறா. இருக்குதுமா இருக்குதுமா.
என்னது?
அச்சம் ஞானம் மடம் பைப்பு
அச்சம் ஞானம் மடம் பயர்ப்பு.
கலாய் pipe, P V C pipe, hose pipe.
இவனு என்னதான் பண்றது தெரியல எனக்கு.
பண்ண வரைக்கும் பண்ணு.
அடையா தோமா பைப்பு குட்பாலு பைப்பு குட்பாலு சாட்ரு மோட்ரு செட்டு காவா மொத்த கட்டிங்க தான் தொங்க விட்டு வச்சுக்கிறான்.
என்னடியா? ஏய் ஏய் ஏய், கலாய் பைப்பு நீங்க வாத்தா.
மொத்தம் புட்டு விடு. ஏய் யாரா என்ன பார்த்த மாமா ரகு மாமா என்ன பார்த்து மொத்தான கேள்வி.
உன்னை தாண்டி சொல்றேன். ஆமாடி,
ஏய் பொம்மலா வாடா
உன்னை தாண்டி சொல்றேன்.
ஏய் சண்டை போடாதீங்க.
ஏய்
ஏய் வாடா பொம்மலா வாடா வாடா ஏய் முடிய நைட்டு தூக்கினா மாமால ஒரே சோறு தான்.
என்ன வேணாண்டி. அடி ஆறு வருஷம் பிறவி. ஏய் அடி பாவி. ஏய் சும்மா இருடி, துணி தூக்காதடி. ஏன்டி தூக்குற துணிய சும்மா?
கடைசி நாள் அப்படிதான் இருக்கும்.
ஆ சாவடி.
ஏய், யார போட சொல்ற?
ஆ
சண்டை போடாத.
வாடி பா, போய் வரட்டும் உசாரா.
இவனை கத்து எப்படி?
ஏண்டி, இது எனக்கு தாய் வீடு போல, சரியா?
ஆ
இந்த வாசல் எப்பொழுதுமே எனக்காக திறந்திருக்கும்.
எந்த வாசல?
எங்க அம்மா சொன்னது. அது அம்மா இல்ல அம்மாவா ஆயாவா இவங்க டிசைட் பண்ணட்டும்.
ஆ ஆ ஆ சத்தியமா இந்த வாசல் இனிமே தரவே திறக்காது.
சரி சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு. ஏண்டியா எனக்கா?
டபுள் போட்டு போட்டு பூட்டி விடுறோம்.
எனக்கு மட்டுமா?
அப்பப்போ என் பேச்சு அம்மா பாரா ஆடா சும்மா.
இரு, நான் கேக்குறேன். ஏண்டா எதுக்கு தேவையில்லாத அவன் பேசிட்டு போற நீ?
ஐயோ, அவன் ஏமா சொன்னா துணி தூக்கி நடரா.
மாமா என்ன மாமா எங்க போற? உக்காரு.
அவர் தான் நாட்டம்கார அவரு.
உன்னை பார்க்கலாம் தான் உட்காந்துக்கிறேன்.
நாட்டை அமுக்குறாரு அவரு.
ஆமா அவரு.
ஏண்டி,
ஏய்
நான் என்ன கேக்குறேன்னா, உன் ஜென்மத்துல ஈனமான சூடு தோரணை எதுவுமே கிடையாதா?
ஈனமான சூடு சொரணா இதெல்லாம் இருந்தா நானே தானே நடந்து வந்து போட்டாடுறேன். வீட்ல நின்று பண்ண நான் நெடுமுலையா?
ஏண்டி, அப்பனா எங்க யாருக்குமே இல்லைன்னு சொல்றியா?
உனக்கு இல்லை சொல்லும் போதுல யார் வேணா போறீங்க.
நான் தான் போறேன்.
ஆ போய் நல்லபடியா இருமா அம்மா.
ஆமா சரி, உன்னுடைய ஆசீர்வாதம் ஆயா.
ஆ ஆ ஆ ஏன் ஆயாவா?
ஆயமா
ஏண்டி ஒரு பெண்ணா பிறகு எத்தி ஒரு பட்டு தானே வைப்பேன்.
இவ ஆயா.
நீ எத்தி நாலு பட்டு வச்சிருக்கிற.
ஏய் கேட்டா பாரு அம்மா லோப்புரு.
என்னடி?
ஏமா நீ எல்லாம் ஒத்தி முழுக்கெல்லாம் ஒரு பொட்டு.
ஆ நாங்க ஒத்துமைலாம் ஒரு ஒரு பட்டு தான்.
நான் பத்தினி, நான் பத்தினி நான்.
அது அடிக்காது, கீழ் விடும்.
அப்படியா?
அதனால இந்த பொட்டு நான் பல இடத்துல சுடியான் சக்காத்திக்கிறேன்.
ஏண்டி நீ பத்தினியோ?
ஆ ம்
இந்த வேட்டாங்குளத்துல நிறைய பசங்க எத்தனையோ?
இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தாய கப்பல் உரிமையாளர், ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்து பெண்ணார் கிராமம் எஸ் தேவன் அவர்கள் எங்கள் உரிமையாளர் ஐயாவளே, எங்கள் முதலாளி ஐயாவளே.
அப்படியாடி?
எங்க முதலாளி ஒரே ஆளு கம்பெனிக்கு முதல்ல எண்பத்தி அஞ்சு லட்சம் வச்சுக்கிறார். இவர் தான் என் கம்பெனி உரிமையாளர் எஸ் தேவன் அவர்கள். எனக்கு ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறாரு. நான் செத்துட்டா போய் எமகிட்ட போய் வாங்கி சொல்ல அவன்.
அப்படிலாம் சொல்லாதடி.
ஏன்னா மூணாம் நாமத்து போட்டு.
ஏண்டி ஏய், இப்படியே பேர் சொல்றது நேரம் போத தெரியல.
ஓ ஆமாண்டி, திண்டிவனம் போங்க போங்க போ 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 போ.
ஆனா இனிமே எங்க செல்வது வழக்கம்? நான் தானே செல்ல வேண்டும். போகலாம்.
என் ஜக்காத்திக்க மாமா, வெட்டிக்கார மாமா.
சொல்லு.